ஹை வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. நம்ம கபிலன் வந்து ஐலி சிவா இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தவங்க தான் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கணும் அப்படின்ட்டு சந்தேகப்பட்டு ஒரு மைக்கை ஐலியோட ரூமில் செட் பண்ணிடுறாங்க. நம்ம ஐலியும் ரூம்குள்ளே வந்து போயிட்டு இருக்கும்போது ஏதோ சிக்னல் கட் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதனால ஏதோ ஒரு டிவைஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவாவுக்கு இதை தெரியப்படுத்தணும் அப்படின்ட்டு லெட்டரில் எழுதி சிவா கிட்ட அந்த லெட்டரை கொடுக்குறாங்க. நம்ம பேசுகிறதெல்லாம் ஒட்டு கேட்க யாரோ வீட்டில் டிவைஸ் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட சிவாவும் ஓடி வந்து பார்க்குறாங்க. எங்கே எழுதி வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சைகையிலேயே தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவா வந்து கபிலன் கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. நம்ம சஸ்பெக்ட் பண்ண அந்த பர்சன் வந்து நம்மளுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன், அதனால அவரை போட்டு தள்ளுறது தான் நல்லதா அப்படிங்கிற மாதிரி கபிலனை ஜாடமடையா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனால கபிலன் வந்து செம்மையா பயந்து போயிருக்காரு. அப்போ நம்ம ஐலி சிவா ரெண்டு பேருமே கபிலனை விஷம் கொடுத்து சாவடிச்சிட வேண்டிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கபிலன் ஒட்டு கேட்டுட்டு இருக்கும் போது லட்டை எடுத்துட்டு வந்து கபிலன் கிட்ட கொடுக்குறாங்க. இந்த கபிலா ஸ்வீட் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க நம்ம கபிலனும் இல்லை வேணாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓடுறாரு. அப்போ நம்ம சிவா வந்து மல்லு கட்டி கொடுக்குறாங்க. அப்போ கபிலன் வந்து அதை தூக்கி போட்டு ஓடிட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளே சாவடிக்க பார்த்தாங்களே அப்படிங்கிற மாதிரி கபிலன் வந்து பயங்கரமாக நடுங்கி போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சைடு நம்ம மோனிகா வந்து ரித்திகாவை செம்மையாக திட்டுறாங்க. என்ன ரித்திகா, உன்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தா இப்படிதான் அலட்சியமாக இருப்பியா? நான் சொன்ன மாதிரி அந்த பென்ட்ரைவை தேடி எடுத்துட்டு வா. அந்த பென்ட்ரைவில் இருக்கிறத மட்டும் இந்திராணி டெலிகாஸ்ட் பண்ணிட்டானா அவ்வளவுதான், நம்ம சேனல் பின்னுக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட ரித்திகா வந்து மோனிகா கிட்ட சொல்கிறாங்க, மோனிகா நீ சொன்ன மாதிரி நான் எல்லா பிளானுமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் ஏதோ ஒன்று தடுத்துக்கிட்டே இருக்கா, அது மட்டும் இல்லாமல் இந்திராணி அண்ணியை நெருங்க கூட முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மோனிகா சொல்கிறாங்க, நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவே எனக்கு தெரியாது ரித்திகா, அந்த பென்ட்ரைவை நீ எடுத்துரு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அப்போ ரித்திகா வந்து மனசில் நினைக்கிறாங்க, என்னது இது நம்மளுக்கு வந்து சோதனையாக இருக்குது, நம்ம எப்படியாவது கம்பெனியில் போயிட்டு சிஇஓ பதவியில் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே என்னன்னா நம்மளுக்கு எதிராகவே எல்லாம் நடந்துட்டுருக்கு, விடக்கூடாது, எப்படியாவது அந்த பென்ட்ரைவை நம்ம எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து போகிறாங்க. இந்த சைடாக நம்ம கபிலன் வந்து இதுக்கப்புறம் நம்மளால் பொறுமையாக இருக்க முடியாதுப்பா, நம்ம உயிருக்கு ஏதோ ஆபத்து வந்துடும், பேசாமல் அந்த பென்ட்ரைவை இந்திராணி அக்கா கிட்ட பேசி வாங்கிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி கிட்ட போகிறாங்க. இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க கபிலன், அக்கா எதுக்காக அந்த பென்ட்ரைவை இன்னும் நீங்கள் வச்சிருக்கீங்க, அந்த பென்ட்ரைவ்னால நம்ம குடும்பத்துக்கே ஆபத்து இருக்கு, அதனால அந்த பென்ட்ரைவை யார் கேட்குறாங்களோ அவங்க கிட்ட கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட இந்திராணி சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது கபிலா, அந்த பென்ட்ரைவில் இருக்கிற விஷயத்த நான் டெலிகாஸ்ட் பண்ண தான் போகிறேன், யார் என்ன பண்ணாலும் சரி அதுக்கு பயப்படுறவெல்லாம் நான் கிடையாது, ஆமாம் நீ என்னோட தம்பியாக இருந்துட்டு எதுக்காக நீ மற்றவங்களுக்கு பயப்படுற அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, இல்லைக்கா அந்த பென்ட்ரைவ் வந்ததுல இருந்து நம்ம குடும்பத்தில் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாமல் யாரோட உயிருக்கும் ஆபத்துனா நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, அதுக்கு தான் நான் போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டிருக்கேன்ல, அதெல்லாம் எதுவும் ஆகாது, நீ எதுக்கும் பயப்படாத அப்படிங்கிற மாதிரி கபிலன் கிட்ட சொல்லி அமுச்சு வச்சிடுறாங்க.
இந்த சைடு நம்ம ரித்திகா வந்து எப்படியாவது அந்த பென்ட்ரைவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணியோட ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போனால் நம்ம இந்திராணி வந்து ரித்திகாவை பார்த்துடுறாங்க. என்ன ரித்திகா என் ரூமில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, இல்லை நீ நான் சும்மா தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, என்ன ரித்திகா அந்த மோனிகா பென்ட்ரைவை எடுத்துகிட்டு வர சொல்லி சொன்னாலா அப்படிங்கிற மாதிரி சூப்பராக கேட்குறாங்க. அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ, நான் பென்ட்ரைவ் எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது, நான் எப்படி அதை தேடி வருவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் ரித்திகா, அந்த மோனிகா எப்படிப்பட்டவன்னு உன்னை விட எனக்கு தான் நல்லா தெரியும். அவள் யாரை வச்சு காயை நகர்த்துறானோ நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். உன்கிட்ட அவள் சொல்லியிருப்பா பென்ட்ரைவை எப்படியாவது கொண்டு வந்துடு, அந்த பென்ட்ரைவில் இருக்கிறது மட்டும் டெலிகாஸ்ட் ஆச்சுன்னா அவளை தான் நம்ம சேனல் வந்து பின்னுக்கு போயிடும் அப்படின்ட்டு அவள் ரொம்பவே பயப்படுறா. அதனால தான் உன்கிட்ட அவள் சொல்லி விட்டுருப்பா, நீயும் பென்ட்ரைவை தேடி வந்திருக்க அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரித்திகா வந்து மனசில் நினைக்கிறாங்க, எப்படி அது நம்ம விஷயம்லாம் கரெக்டாக இவங்க கண்டுபிடிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ரித்திகா யோசிக்க, அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, எங்க பா ரித்திகா, நீ மோனிகா கிட்ட வேலை பார்க்குறதுல எனக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் கிடையாது. ஆனால் அவ கூட வேலை பார்க்குறேன்ற பேரில் நம்ம குடும்பத்துக்கு எதிராக நீ ஏதாவது ஒன்று செஞ்ச அப்போ இந்த இந்திராணியோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியதான் இருக்கும். ஆல்ரெடி நீ மோனிகாவோட கம்பெனியில் சேர்ந்தது எனக்கு சுத்தமாக பிடிக்கல தான், ஆனால் அதுக்கு நான் எதுவும் செய்ய முடியாது, அது உன்னோட விருப்பம். நீ எங்கே ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறியோ அங்கே ஒர்க் பண்ணு, ஆனால் அதுக்காக நம்ம குடும்பத்துக்கு எதிராக நீ எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்திராணி வந்து ரித்திகாவை வார்ன் பண்ணிட்டு போயிடுறாங்க. மறுபடியும் மோனிகா வந்து ரித்திகாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன ரித்திகா அந்த பென் டிரைவ் எடுத்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ரித்திகாவுக்கு கோவம் வந்துடுது. மோனிகா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு மோனிகா, என்னால் அந்த பென் டிரைவை எடுக்க முடியல. இந்திராணி அண்ணி ரூமுக்கு போனாலே பல கேள்விகள் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பென் டிரைவ் அவங்க எங்கே வச்சிருக்காங்கன்னு கூட தெரியல, என்ன ஆளை விட்டுருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மோனிகாவும் செம்ம கடுப்பில் இருக்காங்க. இப்போ அந்த பென் டிரைவில் இருக்கிறது மட்டும் டெலிகாஸ்ட் ஆச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் நம்ம இந்திராணி சீக்கிரமாக இந்த பென்ட்ரைவில் இருக்கிறத டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ரித்திகா வந்து எப்படியாவது இவங்கள ஆஃபீஸ்க்கு போக விடாமல் தடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்னென்னமோ வேலை பண்ணுறாங்க. பேசாமல் நம்ம காஃபியில் தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு வந்து இந்திராணி கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ ஐலி வந்து எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன ரித்திகா அன்னைக்கு காஃபியெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, ஏன் இந்த வீட்டில் நீ மட்டும் தான் எல்லாருக்குமே காஃபி போட்டு கொடுப்பியா, நான் போட்டு கொடுக்க மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதை கேட்ட ஐலி சொல்கிறாங்க, சரிப்பா உன்னோட இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இருந்தாலும் ஐலிக்கு ரித்திகா மேலே நம்பிக்கை இல்லை. இவ ஏதோ ஒரு வேலை பண்ணுறா, அந்த மோனிகாவோட சேர்ந்துட்டு இந்திராணி அண்ணி ஆஃபீஸ்க்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவளும் என்னென்னமோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு அண்ணி தலையில் பூந்தொட்டியை தள்ளி விட்டதும் இவ தான். அன்னைக்கு மட்டும் நான் இவ தான் அந்த பூந்தொட்டியை தள்ளி விட்டா அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா இன்னொரு ரித்திகாவோட வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கும். ஆனால் ரித்திகா வந்து தப்புக்கு மேலே தப்பு பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா பின்னாடியே போகிறாங்க. நம்ம இந்திராணி யாரு கிளவராச்சு, நம்ம ரித்திகா வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணிக்கு நல்லாவே தெரியும். அதனால அவங்க அந்த காஃபியை வாங்கி கூட கொடுக்கல.
எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. எப்படியாவது இவங்களை தடுக்கணும்னு சொல்லிட்டு ரித்திகாவும் என்னென்னமோ பிளான் பண்ணாங்க. ஆனால் முடியல. ஒரு வழியாக நம்ம இந்திராணி வந்து அந்த பென்ட்ரைவை எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த சைடு கபிலனுக்கு வர்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. என்ன கபிலா, அந்த பென்ட்ரைவை எடுத்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, வர்மா இந்த வீட்டில் என்னென்னமோ நடக்குது, என்னால் அந்த பென்ட்ரைவை எடுக்க முடியல. அக்கா அந்த பென்ட்ரைவை எடுத்துட்டு ஆஃபீஸ்க்கும் போயிட்டாங்க, அவங்க அந்த பென்ட்ரைவில் இருக்கிறதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ண தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட வர்மா வந்து செம்ம கோவப்படுறாங்க. உன்னைய நம்புனதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கபிலனை பயங்கரமாக திட்டுறாங்க. நம்ம இந்திராணி போகிற வழியில் கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐலி சிவா ரெண்டு பேருமே பிளான் பண்ணி இந்திராணி காருக்கு பின்னாடியே இவங்களும் போகிறாங்க. இந்த சைடு நம்ம கபிலனும் எப்படியாவது அந்த பென்ட்ரைவை நம்ம கைக்கு வர வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணியை ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக நம்ம ஐலி சிவா வந்து இந்திராணிக்கு என்ன ஆபத்து வந்தாலும் அவங்க அதிலேருந்து காப்பாற்றிடுவாங்கன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். நம்ம இந்திராணி ஆஃபீஸ்க்கு போயிட்டு அந்த பென்ட்ரைவில் இருக்கிறத கண்டிப்பாக டெலிகாஸ்ட் பண்ண தான் போகிறாங்க. அந்த பென்ட்ரைவில் இருக்கிறத டெலிகாஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக மோனிகாவுக்கு செம்ம பெரிய அடியாக தான் இருக்கும். ஏற்கனவே இந்திராணியை நம்ம வீழ்த்தணும், அவளை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோனிகா ரித்திகா ரெண்டு பேரும் சேர்ந்து என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் சொன்ன மாதிரி இப்போ மோனிகாவுக்கு தான் எல்லாமே திரும்பிடுச்சு சொல்லலாம். எப்படியாவது இந்திராணியை வீழ்த்திய அந்த பதவிக்கே நம்ம ரித்திகா வரணும்னு ஆசைப்பட்டாங்க. கடைசியில் இங்கே ஒன்றும் இல்லாத மாதிரி போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ரித்திகா டென்ஷனாக இருக்கிறத பார்த்து செல்வராணி வந்து ரித்திகா கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு ரித்திகா, எதுக்காக இவ்வளோ டென்ஷனாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ ரித்திகா நடந்த விஷயம் எல்லாமே சொல்கிறாங்க. இப்போ இந்திராணி அணி மட்டும் அந்த பென்ட்ரைவில் இருக்கிறதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணால் அவ்வளோதான் அத்தை, நம்மளோட கதையே முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட செல்வராணி வந்து சொல்கிறாங்க, என்ன ரித்திகா சொல்கிற, அவள் காலில் அடிபட்டும் அவள் என்ன வேலைக்கு கிளம்பிட்டாளா, நான் நான் அவ்வளோ சொல்லி என் பேச்சு கேட்கல, என் பேச்சுக்கு இங்கே என்ன மரியாதை இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம கபிலனுக்கு வேற ஐலி சிவா இவங்க ரெண்டு பேருமே போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சிருச்சு. இதை வர்மா கிட்ட சொல்லவும் முடியல, அவங்களால சொல்லாமல் இருக்கவும் முடியல. இப்போ வர்மா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக வர்மா வந்து கபிலனை சும்மா விட மாட்டாங்க. இதுக்கப்புறம் கபிலன் எப்படியெல்லாம் ஐலி சிவா கிட்ட இருந்து பயந்து ஓடி ஒளிறாரு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.